அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னால், இப்போ வந்து அண்மை காலமாக வந்து பிள்ளைகளே வந்து சொத்துக்காக தகப்பனை தாயை கொல்ற விஷயம் வந்து ரொம்ப நடந்துக்கிட்டே இருக்குது. சொத்துக்காக வந்து தகப்பனையே, அதாவது சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பெத்த தகப்பனையே கொல் கொல்ற அந்த மாதிரி ரொம்ப கொடூரமான கலியுகம் ஆ ஆயிடுச்சு இது. இது வந்து எது இது வந்து உளவியல் படி பார்த்தோம்னா அந்த பசங்க எப்படி வளர்க்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆண் குழந்தைய வளர்க்குறோம்னு வைங்களேன், நம்ம எந்த மாதிரி வளர்க்குறோம்னா, அவன் அந்த பையனுக்கு வந்து வறுமை தெரியாமல் நம்ம வளர்க்குறோம். சரி, நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, புள்ள கஷ்டப்படக்கூடாது. ஒரு பெண் குழந்தைய வந்து நம்ம வந்து தமிழ் தமிழ் வழியில் கவர்மெண்டில் சேர்த்தாலும் ஒரு பையனை என்ன செய்கிறோம், ஆடம்பரமாக நம்ம கொண்டு போய் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கறது, அவன் கேட்குறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாம் வாங்கி கொடுக்கறது. அந்த குழந்தைங்க வந்து பெற்றோரை எந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னா, அப்புறம் வந்து பணம் காய்க்கிற மரமாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம கேட்ட உடனே தந்துடுவாங்க, கேட்ட உடனே வாங்கி தந்துடுவாங்க அப்படிங்கிற மனநிலையில் வளர்கிற அந்த குழந்தை என்ன செய்யும்னு சொன்னால், பிற்காலத்தில் வந்து இந்த பொருள் நம்மளுக்கு வேணும், இதுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற, அதாவது தானாக சம்பாரித்து முன்னேற வேண்டியதில்லை, இப்போ தாய் தகப்பனோட சொத்துக்களையே அனுபவித்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்டுக்கு மாறிடுறாங்க. நம்ம ஒரு பெண் குழந்தைய வந்து இந்த மாதிரி உடை உடுத்தணும், இந்த இந்த மாதிரி வெளியில் போகும்போது இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லித்தர்ற இந்த சமூகத்தில் வந்து எந்த ஒரு ஆண் குழந்தையும் இன்னொரு பெண்ணை வந்து த நம்ம சகோதரியாக பார், பெற்றவங்களை வந்து அன்பாக அன்பாக ஏன்னா கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்க்குறோம், அந்த வறுமையை சொல்லி சொல்லி பிள்ளைங்களுக்கு ஆம்பளை பிள்ளைகளுக்கு வளர்க்கணுங்க அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்காதனால அவங்க வந்து கடைசியில் வந்து கொலை பண்ணுற அளவுக்கு ஆயிடுறாங்க. இன்னும் ஒரு பொருள் அடையிறதுக்கோ இல்லை ஒரு பெண்ணை அடையிறதுக்கோ ஆசிட் ஊற்றுறதுலேருந்து ஒரு பெண்ணை கொலை செய்கிறது வரை இந்த மாதிரி வந்து அவங்க மைண்ட் செட் வந்து பயம் இல்லாமல் வள நம்ம தான் வளர்த்து விடுறோம் பசங்களை. அதனால் பெண்கள் பெண் பிள்ளைகளை சொல்லி சொல்லி வளர்க்குற மாதிரி ஆண் பிள்ளைகளையும் சொல்லி சொல்லி வளர்க்குறது நல்லது. அவங்க வந்து சொத்துக்காக கொலை பண்ணுற இந்த கொடூரமான இதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது உண்மையா என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.